ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எல்லாருக்கும் உண்டு. பிரச்சனைகள் இல்லாதவா யாருமே கிடையாது. ஒன்று ஆத்துக்காருக்கும் எனக்கும் சண்டை அப்படின்பா, குழந்தைகள் சரியாக ம மதிக்கிறது இல்லை, அதனால பிரச்சனை. ஒன்று படிக்கிறது இல்லை, இல்லை கல்யாணத்துக்கு நேரம் ஆகிடுத்து, கல்யாணம் இன்னும் அமையலை, கல்யாணம் ஆயாச்சு இன்னும் குழந்தை இல்லை, குழந்தை இருக்குது அந்த குழந்தை பேச மாட்டேங்கிறது, குழந்தைக்கு உடம்பு முடியலை, அந்த மாதிரி தொட்டு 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 நிறைய பிரச்சனைகள். இதில் செவன்ட்டி ஃபைவ் பிரச்சனைகள் பர்சன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணத்தால். எனக்கு இந்த பணம் இல்லாதனால இந்த பிரச்சனை, பணத்தை ஏமாற்றிட்டா, பணம் கொடுக்க மாட்டேங்கிறா, பணம் எனக்கு கிடைக்கல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, இந்த மாதிரி எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிறைய இருக்குப்பா பிரச்சனைகள். அதை வந்துட்டு தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிட்டாக்க கண்டிப்பான முறையில் அதெல்லாம் மாறும். அதுக்குன்னு ஒரு சில மந்திரங்கள் இருக்குது. நம்ம சும்மா வந்துட்டு எழுதி நம்பரை எழுதி வச்சா வரும், நம்பரை நம்பரை இந்த பேப்பரில் எழுது, அதெல்லாம் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஓகேவாக படலை. பட் எனிவே நம்பிக்கை இருந்து நடந்தால் சந்தோஷம், அதெல்லாம் வேறு விஷயம் வச்சுக்கோங்களேன். நம்ம வந்துட்டு தெய்வத்தை நன்னா வேண்டின்றேன்னா நம்மளுடைய தலையெழுத்தையே பிரம்மன் எழுதி மாற்றி எழுதுறதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பான முறைகள் உண்டு. தெய்வம் வந்துட்டு எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சிரும், சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு சில மந்திரங்களுக்கு அத்தனை சக்தி இருக்குது. ஏன்னா மந்திரங்களுக்கும் தெய்வத்துடைய நாமாக்களுக்கும் நிறைய பவர் இருக்குப்பா. ஸோ அதை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா சின்ன ஸ்லோகங்கள், தெய்வத்துடைய நாமாக்கள், மந்திரங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு சொன்னோன்னாக்க கண்டிப்பாக, அதுவும் அடிக்கடி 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 டெய்லி ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை, பதினோரு தடவை, நூற்றி எட்டு தடவை அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதை ஆயிரம், ஐம்பதாயிரம், அறுப ஒரு லட்சம் அந்த மாதிரி அந்த நம்பரை அதெல்லாம் கடந்து வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமல் நமக்கு நல்லது தான் டெய்லி சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ கணக்காக சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது அது வந்துட்டு ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை என்ன, ஒரு மாதத்துக்கு என்னாச்சு, ஒரு நாலு மாதத்துக்கு என்னாச்சு, ஒரு வருஷத்துக்கு என்னாச்சு, அப்படியே சொல்ல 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 அது லட்சங்களை கடக்கும். அந்த மாதிரி அது லட்சங்களை கடக்கும் பொழுது நமக்கு தானாக நம்மளை அறியாதக்கு நமக்கு நல்லதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு நாளுக்கு எத்தனை முறை நமக்கு சொல்ல முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு நல்ல ஒரு தெய்வத்துடைய வார்த்தை, இது மந்திரம்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு நாமானு தெய்வத்துடைய நாமான்னு சொல்ல முடியாது. இதை வந்துட்டு ஒரு நல்ல வார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை மாதிரி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பான முறையில் நமக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும், நல்லது மட்டுமே நடக்கும், எந்த கெடுதலுமே நடக்காது. என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் அது நிறைவேறும். இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு நம்மளால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை இதை சொல்லலாம். நீங்கள் சொன்னேன்னாக்கா எல்லாத்துலேயுமே நமக்கு வந்துட்டு ஜெயம் மட்டுமே கிடைக்கும், கெடுதலே நமக்கு நடக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பிரயோகம் பண்ணுறாலோ அத்தனை தடவை நமக்கு நல்லது. ஏன்னா என்ன ஒரு வேண்டுதல் இருக்கும். நமக்கு இது பண்ணணும், இது நடக்கணும், ஒரு இடத்துக்கு போகிறோம், இன்றைக்கி எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், எனக்கு இந்த எனக்கு வேலை கிடைக்கணும், இல்லை வேலை கிடச்சிருது கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் வேணும், எனக்கு இந்த ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், அது எனக்கு ஜெயமாகணும், இந்த மாதிரி எத்தனையோ நல்லதுகள்லாம் நடக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு நல்லதை எதிர்பார்த்து தான் நம்ம போயின்னு இருக்கோம். இல்லை இன்றைக்கி நான் வேலைக்கு போகிறேன், இன்றைக்கி எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இது ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது, அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும், எவ்வளவோ நல்ல காரியங்கள் நம்ம எதிர்பார்த்து ஒரு ஒரு நாளைக்கும் இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை இந்த ஒரு வார்த்தையை சொன்னேன்னாலே போதும், எல்லாம் ஜெயமாகும். ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. இந்த ஒரு சுலபமான ஒரு தெய்வத்துடைய ஒரு நம்பி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னேன்னாக்க உங்களுடைய அத்தனை காரியங்களும் ஜெயமாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தவிர வேறு ஒன்றுமே நீங்கள் பார்க்க மாட்டேன். ஸோ அவ்வளோ ஒரு நல்ல அற்புதமான ஒரு வார்த்தை இது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. நன்னா இருங்கோ.